ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திமுக பேரூராட்சி சேர்மன் முறைகேட்டில் ஈடுபட்டதாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்த சமூக ஆர்வலர் பழனிசாமியை விபத்து போல சித்தரித்து திமுக சேர்மன் விநாயகா பழனிசாமி திட்டமிட்டு கார் ஏற்றி படுகொலை செய்த சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியிருக்கிறது. இந்த நிலையில் சமூக ஆர்வலரின் குடும்பத்தினர் பாதுகாப்பு கேட்டு கண்ணீருடன் கதறிக் கொண்டிருப்பது சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
விட்டுட்டு இப்படி போனியே சொல்லு, எனக்கு யாரு பாதுகாப்பு இருக்கா சொல்லுங்க. இன்னைக்கு நான்.
ஏன்னா இவங்க வந்து பட்டப்பகலில் வந்து ஒரு கொலையை செய்யும் போது நாளைக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த எனக்கும் என் அம்மா அண்ணன் யாருக்குமே வந்து பாதுகாப்பு இருக்கிற மாதிரி தெரியல அப்படிங்கிறதான்.
திருப்பூர் மாவட்டம் சாமளாபுரம் அருகே கருகம்பாளையத்தை சேர்ந்தவர் ஐம்பத்தேழு வயது பழனிசாமி. இவர் சாமளாபுரம் பேரூராட்சிக்குட்பட்ட பதிமூன்றாவது வார்டு லட்சுமி கார்டன் பகுதியில் தனது மனைவி மகன்களுடன் வசித்து வந்தார். சமூக ஆர்வலரான இவர் பல்வேறு மக்கள் நலப்பணிகளை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக அவர் வசித்து வந்த லட்சுமி கார்டன் பகுதிக்கு தெருவிளக்கு, குடிநீர் வசதி உள்ளிட்டவற்றை பெற்றுத் தந்ததாக அப்பகுதி வாசிகள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் அதே பகுதியில் தனிநபர் ஒருவர் பயன்பாட்டிற்கு பேரூராட்சி நிதியை பயன்படுத்தி சாலை அமைக்கும் பணி நடந்து வந்ததை ஆட்சியர் அலுவலகத்தில் மனுவளித்து தடுத்து நிறுத்தியதாகவும், இதன் காரணமாக பழனிசாமிக்கும் சாமளாபுரம் பேரூராட்சி திமுக தலைவர் விநாயகா பழனிசாமிக்கும் முன்விரோதம் இருந்து வந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் கடந்த பத்தாம் தேதி மாலை அப்பகுதியில் டீக்கடைக்கு பழனிசாமி தனது மொபெட்டில் சென்றுவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது அதே வழியில் தாறுமாறாக அதிவேகத்தில் வந்த கார் மொபெட் மீது மோதியது. இதில் பழனிசாமி பரிதாபமாக உயிரிழந்தார். விபத்தை ஏற்படுத்தி தப்பிச் சென்ற கார் குறித்து மங்கலம் போலீசார் விசாரித்தனர். அதில் சாமளாபுரம் பேரூராட்சி திமுக தலைவர் விநாயகா பழனிசாமி போதையில் காரை ஓட்டிச் சென்று விபத்தை ஏற்படுத்தியது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. தொடர்ந்து அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரித்தனர். மேலும் இந்த இறப்பில் சந்தேகம் இருப்பதாக மக்கள் மத்தியில் குற்றச்சாட்டு எழுந்தது. மங்கலம் போலீசார் நடத்திய தொடர் விசாரணையில் பேரூராட்சி தலைவர் முன்விரோதம் காரணமாக மொபெட் மீது காரை ஏற்றி முதியவரை கொலை செய்தது தெரிய வந்தது. இதனால் விபத்து வழக்கை கொலை வழக்காக மாற்றிய போலீசார் விநாயகா பழனிசாமியை கடந்த பதினோராம் தேதி கைது செய்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் கூறிய போது, முதியவர் பழனிசாமி இறப்பில் சந்தேகம் இருந்த காரணத்தால் தப்பிச் சென்ற விநாயகா பழனிசாமியிடம் விசாரித்த போது அவர் மது போதையில் இருந்தது தொடர்பாக மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. இறந்த சமூக ஆர்வலர் பழனிசாமி சமீபத்தில் பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் மக்கள் பயன்பாடில்லாத தனியார் இடத்தில் அமைக்கப்பட்ட சாலை தொடர்பாக திருப்பூர் கலெக்டர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். இதனால் அப்பணி பாதியில் நிறுத்தப்பட்டது.
மேலும் தொடர்ச்சியான புகார்கள் காரணமாக ஏற்பட்ட முன் விரோதத்தில் பழனிசாமி மீது திமுக பேரூராட்சி தலைவர் கார் ஏற்றி கொன்றது தெரிய வந்ததை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டார் என்று கூறினார். இதுகுறித்து பேசிய பழனிசாமியின் மனைவி கல்யாணி, தனது கணவர் இயல்பாகவே மக்களுக்கு தொண்டு செய்வதில் ஆர்வமுடையவர். தனிநபருக்கு அரசு செலவில் சாலை அமைத்ததை தட்டிக் கேட்ட விவகாரத்தில் திமுக பேரூராட்சி தலைவரால் கொலை செய்யப்பட்டுள்ளார். ஆனால் தனது கணவர் இறந்த பின்பு திமுக அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதாக வருத்தம் தெரிவித்த அவர், தனக்கும் தனது மகன்களுக்கும் அரசு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றார். மேலும் அவர் குறிப்பிட்டதுதான் வேதனையின் உச்சகட்டம். ஒன்றரை மாதத்திற்கு முன்பே அவர் மிரட்டியிருக்கிறார். அவர் மீது காரை ஏற்றிவிட்டு மீண்டும் திரும்பி காரை கொண்டு வந்து நீ இன்னும் சாகலையா என்கிற ரீதியில் மீண்டும் வந்து காரை ஏற்றி கொன்றதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பட்டப்பகலில் நடந்த கொடூரம் இது. நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். எங்களுக்கு என்ன பாதுகாப்பு? திமுக சேர்மன் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். எங்களுக்கும் மகனுக்கும் அச்சுறுத்தல் வரக்கூடாது என்கிறார் கண்ணீரோடு.
இது இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கொலை நடக்குங்கிற அளவுக்கு அவரும் எதிர்பார்க்கலைங்க, நாங்களும் எதிர்பார்க்கலைங்க. எல்லாத்துக்குமே நல்ல வகை நல்ல வகையில் தான் அவர் வந்து செஞ்சிட்டு இருந்தாருங்க. ஒரு சின்ன சின்ன பிரச்சனை ஏரியாக்குள்ளே என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கேட்பாருங்க. அந்த ரோடு வந்து தனிப்பட்ட முறையில் ஒருத்தருக்கு போடக்கூடாதுன்னு அவர் போய் ஸ்டே வாங்கி ஆஃப் பண்ணி நிறுத்தினாருங்க. அதில் வந்து வன்மத்தை வச்சுட்டு அவரை அடித்து கொன்னுட்டு நிற்காம போயிங்க. திருப்பி உயிர் இருக்கான்னு சொல்லி திருப்பி பேக்கில் வந்து திருப்பி ஒருக்கா அடிச்சுட்டு போயிருக்காங்க. பார்த்தவங்க அத்தனை பேர் சொன்னாங்க. பார்த்துட்டு நிற்க கூட இல்லைங்க. நீங்கள் என் பசங்களுக்கு எனக்கு நீ நாளைக்கு எந்த அச்சுறுத்தலும் வராதுன்னு என்ன அர்த்தம்ங்க? அவர் நாளைக்கு வெளியே உடனே பணத்தை க கொடுத்து வெளியே வந்துடுவாருங்க. வந்து என் பையங்களுக்கு எனக்கோ எந்த அச்சுறுத்தலும் கொடுக்க மாட்டாருங்கிறது என்ன அர்த்தங்க? என் என்னை கொண்டு உள்ளே வச்சான், இவனை விடக்கூடாதுன்னு சொன்னான். இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்தால் அவர் பேர்லேயும் என்னென்ன இது இருக்கோ அவரை பூரா வந்து பேர்லேருந்து எல்லாமே செயலிழக்க செய்யணுங்க. அவர் பதவியிலிருந்து அவருக்கு உண்டான கொலை நடந்ததுக்கு உண்டான அவருக்கு அந்த நியாயம் கிடைக்கணுங்க. நான் யார்கிட்ட போய் என்ன கேட்குறது? அதனால் வந்து என் பசங்களுக்கோ எனக்கோ எந்த விதமான ஒரு அச்சுறுத்தலும் வராமல் நீங்கள் தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்க. த தக்க நடவடிக்கை எடுத்து எனக்கு நீங்கள் வந்து நீதி வழங்கணும்.
மகன் சுகுமார் பேசுகையில், என் அப்பா மக்களுக்காக போராடினார். அவர் கொலைக்கான நீதி வேண்டும். அரசாங்கம் எங்களுக்கான நிவாரணத்தை வழங்க வேண்டும். வேறு யாருக்கும் இப்படி ஒரு நிகழ்வு ஏற்படக்கூடாது. எங்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதால் திமுக பேரூராட்சி தலைவர் இந்த கொலையை செய்திருக்கிறார். மேலும் அவர் மீது நில அபகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு புகார்கள் உள்ளன. எனவே திமுக பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமி மீது கட்சி ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் தமிழக முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
எங்கள் அப்பா வந்து மரணங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை கிடையாது.
வேணும்னே வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. அதனால் அந்த கொலைக்கு வந்து கண்டிப்பாக நான் வந்து நீதி கேட்டே தீருவேன். எனக்கு அதுக்குண்டான நீதி வேணும். எங்கள் அப்பா போராடினது எதுக்கோ அதுக்கு நான் வந்து அவர் பையன் நான் நீதி கேட்குறேன். எனக்கும் நாளைக்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்குங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் நானும் இருக்கேன். ஸோ அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் வந்து இதை தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா இவரோட இதை என்னன்னு வந்து பார்த்து இன்வெஸ்டிகேட்டை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் துரிதமாக வந்து வேகப்படுத்தி எங்களுக்கு வந்து நீதி கிடைக்கிற மாதிரி பண்ணணும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.